Hello friends, welcome to Chanvika academy. Chanvika academy subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டூ டேஸாக கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இனிமேல் நம்ம யூடியூப் சேனலில் டெய்லி வீடியோ வரும், கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து sixth first term unit ஃபோரில் இருக்கிற தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அந்த லெசன் தான் பார்க்க போகிறோம். இதோட புக் பிடிஎஃப் டீச்சிங் வீடியோ வந்து இப்போ அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து கொஷின் வித் ஆன்சர் மாடலில் வரும். இது பார்த்து படிச்சுட்டு அதை வந்து நெக்ஸ்ட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து லைன் பை லைன் ஒரு ஒன்று கூட விடாமல் இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ் எல்லாமே எடுத்து கொஷின் மாதிரி மேக் பண்ணி வீடியோ வரும். அதை கரெக்டாக அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். பண்டைய இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் எவைன்னு கேட்டாங்கன்னா அரப்பா, மொகஞ்சுதாரோ. பண்டைய இந்தியாவில் வந்து திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் எவைன்னா வந்து அரப்பா, மொகஞ்சுதாரோ. தமிழ்நாட்டோட மிகவும் தொன்மையான நகரங்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா பூம்புகார், மதுரை, காஞ்சி. தமிழ்நாட்டோட மிக தொன்மையான நகரங்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா பூம்புகார், மதுரை, காஞ்சி. நெக்ஸ்ட்டு, உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எதுன்னு கேட்டாங்கன்னா மெசபடோமியா நாகரிகம். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எதுன்னு கேட்டாங்கன்னா மெசபடோமியா நாகரிகம். இது எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. எத்தனை ஆண்டு ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. பூம்புகார். காப்பிய மாந்தர்களான கோவலனும் கண்ணகியும் இந்த ஊரில் தான் பிறந்தார்கள். கோவலனும் கண்ணகியும் எந்த ஊரில் பிறந்தார்கள்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா பூம்புகார். இந்த பூம்புகார் வந்து வங்காள விரிகுடா கடலின் கரையில் அமைந்துள்ளது. வங்காள விரிகுடா கடலின் கரையில் அமைந்துள்ள நகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா பூம்புகார். இந்த பூம்புகார் வந்து காவிரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்தில் தற்போதைய மயிலாடுதுறை அருகே உள்ளது. இந்த பூம்புகார் வந்து காவிரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்தில் தற்போதைய மயிலாடுதுறை அருகே உள்ளது. பூம்புகார் துறைமுகம். இந்த பூம்புகாரோட வேறு பெயர்கள் என்னன்னு கேட்டாங்கன்னா வந்து புகார், காவிரி பூம்பட்டினம். புகார், காவிரி பூம்பட்டினம். சோழ அரசின் துறைமுகம் தான் வந்து இந்த பூம்புகார். எந்த அரசோட துறைமுகம் பூம்புகார்னு கேட்டாங்கன்னா சோழ அரசின் துறைமுகம் தான் பூம்புகார். பூம்புகார் துறைமுகத்தில் வந்து வணிகம் குறி சீரும் சிறப்பாக நடந்த வணிகம் குறித்து சங்க இலக்கிய நூலான பட்டினப்பாலை பட்டினப்பாலையிலும் இரட்டை காப்பிய நூல்களான சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலையின் மூலம் அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பூம்புகாரில் வணிகம் நடந்துச்சு. இந்த வணிகத்தை பற்றி எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா வந்து பட்டினப்பாலை, இரட்டை காப்பிய நூல்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை. மொத்தம் மூணு நூல் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகார நாயகி கண்ணகியின் தந்தை பேர் என்னன்னா மாநாய்க்கன். சிலப்பதிகார நாயகி கண்ணகியின் தந்தை பேர் என்னன்னா மாநாய்க்கன். மாநாய்க்கன் என்றால் பெரும் கடல் வணிகன் என்று பொருள். நாயகன் கோவலனின் தந்தை மாசாத்துவான். கோவலனின் தந்தை யாருன்னா மாசாத்துவான். மாசாத்துவான் என்றால் பெரும் வணிகன் என்று பொருள்.
நாயகி கண்ணகியோட தந்தை பேர் என்னன்னா மாநாயக்கன். கோவலனோட தந்தை பேர் என்னன்னா மாசாத்துவான். இதில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாநாயக்கன்னா பெரும் கடல் வணிகன், மாசாத்துவன்னா பெரும் வணிகன். கடல்னு எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா அது மாநாயக்கன், வெறும் பெரும் வணிகன் வந்துச்சுன்னா அது மாசாத்துவான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதிலிருந்து பெரு வணிகர்களும் பெரும் கடல் வணிகர்களும் நிறைந்த பகுதியாக பூம்புகார் விளங்கியது தெளிவாகிறது. இதிலிருந்து பெரும் வணிகர்களும் பெரும் கடல் வணிகர்களும் நிறைந்த பகுதியாக பூம்புகார் விளங்கியது தெளிவாகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பூம்புகாரில் வணிகம் செய்ய எந்தெந்த நாட்டவர் வந்தாங்கன்னு கேட் கொஷின் கேட்டாங்கன்னா கிரேக்கர்களும் ரோம ரோமானியர்களும். கிரேக்கம், ரோம். இங்கே வணிகம் செய்ய கிரேக்கம் மற்றும் ரோம் உள்ளிட்ட பல நாடுகளைச் சேர்ந்த வணிகர்கள் வந்த வண்ணம் இருந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இங்கே கலந்து மக்களோட மக்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பூம்புகார் நகரத்து வணிகர்கள் நேர்மைக்கும் நாணயத்திற்கும் பெயர் பெற்றவர்களாகவே இருந்து விளங்கினார்கள். அவங்க பூம்புகார் நகரத்து வணிகர்கள் எப்படி இருந்தாங்கன்னா நேர்மைக்கும் நாணயத்திற்கும் பெயர் பெற்றவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக சரியான விலைக்கே பொருட்களை விற்றனர். மிக சரியான விலைக்கே வந்து அந்த பூம்புகார் வணிகர்கள் வந்து பொருட்களை விற்றாங்க. கூடுதலான விலைக்கு பொருளை விற்பது தவறான செயல் என்று அவர்கள் கருதினர். கூடுதலான விலைக்கு பொருளை விற்பது தவறான செயல் என்று யார் கருதினார்னு கேட்டாங்கன்னா பூம்புகார் நகர வணிகர்கள் அப்படின்னு எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னா பட்டினப்பாலை. ஆல்ரெடி பட்டினப்பாலை வந்து வணிகம் குறித்து சீரும் சிறப்புமாக எந்த நூலில் விளக்கியிருக்காங்கன்னு கேட்டிருந்தாங்கன்னா மூணு நூல் சொன்னோம். பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை. அதே மாதிரி கூடுதலான விலைக்கு பொருளை விற்பது தவறான செயல் என்று அவர்கள் கருதினர் என்பதை எந்த நூல் சொல்லியிருக்குன்னா பட்டினப்பாலை கூறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டினப்பாலையோட ஆசிரியர்னா கடியலூர் உருத்திர கண்ணனார். பட்டினப்பாலை ஆசிரியர்னா கடியலூர் உருத்திர கண்ணனார். அவரோட காலம் என்னன்னா போ ஆமோ இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். கடல் வழியாக என்ன இறக்குமதி செய்யப்பட்டன்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா குதிரைகள், கருமிளகு இருக்குல்ல அது வந்து தரைவழி தடங்கள் வழியாக இறக்குமதியானது. வடமலையிலிருந்து தங்கம் இறக்குமதி செய்யப்பட்டது. அது மெருகூட்டப்பட்டு மீண்டும் அயல்நாட்டிற்கு ஏற்றுமதி ஆனது. எங்கேருந்து தங்கம் இறக்குமதி ஆச்சு கொஷின் கேட்டாங்கன்னா வடமலையிலிருந்து, அது மெருகூட்டப்பட்டு மீண்டும் அயல்நாட்டுக்கே ஏற்றுமதி ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து என்ன வந்துச்சுன்னா சந்தனம். தென்கடல் பகுதியிலேருந்து என்ன வந்துச்சுன்னா முத்து. கிழக்கு பகுதியிலேருந்து என்ன வந்துச்சுன்னா பவளம். ஈழத்துலேருந்து என்ன வந்துச்சுன்னா உணவுப் பொருட்கள். இப்போ கடல் வழியில் என்ன வந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா குதிரை. கருமிளகு வந்து தலை தரை வழியாக வந்துச்சு. வடமலையிலிருந்து வந்தது என்னன்னா தங்கம் வந்துட்டு மெருகூட்டப்பட்டு மறுபடியும் அயல்நாட்டிற்கே ஏற்றுமதியா ஏற்றுமதியானதுன்னு சொல்கிறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து சந்தனமும், தென்கடல் தென்கடல் பகுதியிலேருந்து முத்தம், கிழக்கு பகுதியிலேருந்து பவளமும், ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்களும் வந்ததுன்னு சொல்கிறாங்க. இந்த பூம்புகார் நகர மக்கள் வந்து ஒழுங்கான முறையில் வடிவமைக்க அவங்களோட வீடை வந்து வடிவமைச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அகன்ற அகன்ற நேரான தெருக்களை கொண்டதாக புகார் நகரம் விளங்கியது அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே வந்து இந்த பூம்புகாரில் வந்து கப்பல் கட்டும் மற்றும் சப்பனிடம் தளம் இருந்ததாக கூறப்படுகிறது. கப்பல் கட்டு மற்றும் சப்பனிடம் தளம் இருந்ததாக சொல்லியிருக்காங்க. பூம்புகார் நகர வாழ்வினை சிலப்பதிகாரத்தின் புகார் கண்டத்தினை வாசித்தும் பட்டினப்பாலை போன்ற சங்க இலக்கியங்களை வாசித்தும் அறியலாம். புகார் நகர வாழ்வை வந்து அதோட வாழ்க்கை எதை வாசித்து நல்லா தெரிஞ்சுக்கலான்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டம், சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தை வாசித்தோம். பட்டினப்பாலை ஃபஸ்ட்டு வந்து வணிகம் குறித்துனா வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை, பட்டினப்பாலை. அவங்களோட வாழ்வு பற்றினா வந்து சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டம் மற்றும் பட்டினப்பாலை. போ ஆ இரநூறு வரை சிறப்புற்று திகழ்ந்த புகார் நகரம் கடற்கோள் அல்லது கடல் சீற்றங்களால் அழிந்து போயிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. எந்த வருஷம் வந்து புகார் நகரம் அழிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா போ ஆ இரநூறு வரை சிறப்புற்று, அது வரை சிறப்புற்று திகழ்ந்த புகார் நகரம் வந்து கடற்கோள் அல்லது கடல் சீற்றங்களால் அதுக்கு பின்னாடி வந்து அழிஞ்சிருக்கலாம், கடற்கோள் சுனாமியால் அழிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மதுரை. இந்தியாவில் உள்ள மிக பழமையான நகரங்களில் ஒன்று வந்து மதுரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சங்கம் வளர்த்த நகரம் என்றும் பெயர். சங்கம் வளர்த்த நகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா அதுவும் மதுரை தான். பண்டைய காலத்தில் வந்து மதுரையை பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள் மூணு பேர் ஆட்சி செஞ்சாங்க. யார் யாருன்னா வந்து பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள் மூணு பேர். அப்புறம் வந்து இடைக்காலத்தில் பிற்கால சோழர்கள். இடைக்காலத்தில் யார் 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 ஆட்சி பண்ணாங்கன்னா வந்து பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்களும் அவர்களை தொடர்ந்து நாயக்கர்களும் ஆட்சி புரிந்தனர். இடைக்காலத்தில் மூணு பேர் ஆறு ஆட்சி பண்ணியிருக்காங்க. பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள் மற்றும் நாயக்கர்கள். இதன் விளைவாக பண் பண்பாட்டு கல கலப்பு நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணிகம் செழித்தது. இதற்கான சான்று எங்கே இருக்குன்னா இந்த பாண்டியர்கள், இந்த சோழர்கள், களப்பிரர்கள்லாம் ஆட்சி பண்ணாங்க. இதற்கான சான்று எங்கே இருக்குன்னா வந்து மதுரைக்கு அருகில் உள்ள கீழடியில் நடத்தப்பட்ட அகழ்வாய்வில் கிடைத்துள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே நடத்தப்பட்ட அகழ்வாய்வு? கீழடியில். சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை மதுரைக்கு உண்டு. சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை எந்த ஊருக்கு உண்டுனா மதுரைக்கு உண்டு. கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை பேர்னா நாற்பத்தொம்போது பேர். கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் மொத்தம் எத்தனை பேர்னா நாற்பத்தொம்போது பேர். கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டியிலிருந்து மதுரைக்கு அகில், சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டன. எங்கேருந்து மதுரைக்கு அகில் சந்தனம்லாம் கொண்டு வரப்பட்டன்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டி, கிழக்கு கடற்கரையில் அமைந்த தொண்டியிலிருந்து மதுரைக்கு அகில், சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டன. பண்டைய இஸ்ரேல் அரசர், பண்டைய இஸ்ரேல் அரசர் யார்? சாலமோன் முத்துக்களை உவரி என்னும் இடத்திலிருந்து இறக்குமதி செய்தார். பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் முத்துக்களை உவரி என்னும் இடத்திலிருந்து இறக்குமதி செய்தார்னு சொல்லியிருக்காங்க. பாண்டியர் துறைமுகமான கொற்கைக்கு அருகில் உவரி உள்ளது. சோழரோட துறைமுகம் எதுன்னு பார்த்தா பூம்புகார். இந்த பாண்டியரோட துறைமுகம் எதுன்னு கேட்டாங்கன்னா கொற்கை. அதுக்கு அருகில் தான் வந்து இந்த உவரின்ற ஊர் வந்து உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையும் இந்த மதுரையில் இருந்துள்ளது. ரோமானிய நாணயங்கள் இருக்குல்ல, அதை தயாரிக்கிற தொழிற்சாலை எங்கே இருந்துச்சுன்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா மதுரையில் இருந்துள்ளது அப்படின்னு சொல்லணும்.
தூங்கா நகரம். தூங்கா நகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா மதுரை தான். நாலங்காடி, அல்லங்காடி என்ற இரண்டு வகை அங்காடிகள் மதுரையில் இருந்தன. என்னென்ன அங்காடி இருந்துச்சுன்னா நாலங்காடி, அங்கா அங்கங் அல்லங்காடி. நாலங்காடி என்பது பகல் பொழுதினா பொழுதிலான அங்காடியாகும். அல்லங்காடி என்பது இரவு நேரத்து அங்காடியாகும். இரவு பகல் வேறுபாடு இல்லாமல் உயிர்ப்புள்ள நகரமாக மதுரை விளங்கியதால் தூங்கா நகரம் என்று அழைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் வந்து இந்த நா எந்தவித பயமும் இன்றி இரவு நேரத்தில் அல்லங்காடியில் பொருட்களை வாங்கி சென்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவிற்கு பாதுகாப்பானதாக மதுரை நகர் விளங்கியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிற நா பிற நாட்டு நாணயங்களும் வந்து இந்த மதுரையில் வந்து அச்சடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மதுரையோட புகழுக்கு இன்னொரு சான்றாக சொல்லியிருக்காங்க. புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸின் குறிப்புகளில் மதுரையை பற்றிய தகவல்கள் தகவல்கள் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸின் குறிப்புகள் குறிப்புகளில் மதுரையை பற்றிய தகவல்கள் உண்டு அப்படின்னு இருக்காங்க. மௌரிய வம்ச அரசரான சந்திரகுப்தரின் அமைச்சரான சாணக்கியர் மதுரையை பற்றி தனது அர்த்த சாஸ்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். யார் யார் வந்து அவரோட நூல் வந்து மதுரையை பற்றி குறிப்பிட்டுள்ளாருன்னு கேட்டாங்கன்னா சாணக்கியர். அவரோட நூல் என்னன்னா அர்த்த சாஸ்திரம். அவர் எந்த எந்த மன்னரோட அமைச்சர்னா சந்திரகுப்த அமைச்சர். மௌரிய வம்ச அரசரான சந்திரகுப்தரின் அமைச்சரான சாணக்கியர் மதுரையை பற்றி தமது அர்த்த சாஸ்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். மதுரை நகரை சுற்றிலும் இருந்த அகழியில் யானைகள் கூட செல்லும் அளவுக்கு அகலமான சுரங்கப்பாதைகள் அமைக்கப்பட்டிருந்தன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறு மதுரை பண்டைய காலத்தில் சிறப்புற்று திகழ்ந்தது. காஞ்சி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது காஞ்சி. ச சமணர் அமைத்த பள்ளிகளில் சமண மாணவர்களும் புத்த விகாரங்களில் புத்த மாணவர்களும் பயின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன வரலாற்று ஆசிரியர் யுவான் சுவாங் கூடுதல் பணிக்காக காஞ்சியில் இருந்த கடிகைக்கு வந்திருக்கிறார். யார் வந்து காஞ்சிக்கு வந்திருக்காரு கூடுதல் படிப்புக்காகன்னு கேட்டாங்கன்னா யுவான் சுவாங். சீன வரலாற்று ஆசிரியர் யுவான் சுவாங் நாலந்தா பல்கலை பல்கலைக்கழகத்தில் படிக்கிறதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புகார்னா என்னன்னா துறைமுக நகரம். மதுரை எதுனா வணிக நகரம். இந்த காஞ்சினாலே கல்வி நகரம் தான். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கவிஞர் காளிதாசர் கூறுகிறார். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என கூறியவர் யாருன்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா கவிஞர் காளிதாசர். கல்வியில் கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று நாயன்மார் நாயன்மானன் நாயன்மார்களின் முதன்மையானவர் திருநாவுக்கரசர் காஞ்சி நகரை புகழ்ந்துள்ளார். புத்தகயா, சாஞ்சி போன்ற ஏழு இந்திய இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று என சீன வரலாற்று ஆசிரியர் யுவான் சுவாங் குறிப்பிட்டுள்ளார். புத்தகயா, சாஞ்சி போன்ற ஏழு இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று என சீன வரலாற்று ஆசிரியர் யுவான் சுவாங் குறிப்பிடுகிறார். தொண்டை நாட்டில் உள்ள மிக பழமையான நகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா வந்து காஞ்சி ஆகும். தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் போன்ற சான்றோர்கள் காஞ்சியில் பிறந்து வாழ்ந்தவர்கள். தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் போன்ற சான்றோர்கள் காஞ்சியில் பிறந்து வாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
காஞ்சி கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. காஞ்சி என்னன்னு அழைக்கப்படுகிறது? கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு உள்ள கைலாசநாதர் கோவில் புகழ்பெற்றது. எங்கே உள்ள கைலாசநாதர்? காஞ்சியில் உள்ள கைலாச கைலாசநாதர் கோவில் வந்து புகழ்பெற்றது. பிற்கால பல்லவ மன்னன் ராச ராஜசிம்மன் இந்த கற்கோயிலை கட்டினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பௌத்த துறவியான மணிமேகலை தனது இறுதி காலத்தை காஞ்சியில் கழித்தார் என்பது இதன் சிறப்புக்கு இன்னொரு சான்றாகும். மணிமேகலை வந்து இறுதி காலத்தை எங்கே கழிச்சாங்கன்னு கேட்டாங்கன்னா காஞ்சியில். காஞ்சி வந்து ஏரிகளின் ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஏரிகளின் மாவட்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா காஞ்சி. சோழ நாடுனா சோறுடைத்து, சோ சோன்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பாண்டிய நாடானே முத்து தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அதனால முத்துடைத்து. சேர நாடுனா வேலை முடித்து, இந்த வேலைமெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தொண்டை நாடுனா சான்றோடித்து. சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலை முடித்து, தொண்டை நாடு வந்து சான்றோடித்து. மீள்பார்வை. மதுரை, காஞ்சி, பூம்புகார் ஆகியவை தமிழ் தமிழகத்தில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற தொன்மையான நகரங்கள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. புகார் நகரத்து மல் மக்களின் வாழ்க்கை முறையை சங்ககால நூல்கள் நூல்களான பட்டினப்பாலையும் சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டமும் வாழ்வுக்கு. ஆனால் வந்து அதே வந்து வணிகத்துக்குன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, பட்டினப்பாலை மூணு நாளும் மூணு நூலும். சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை இது கொண்டு மதுரைக்கு உண்டு. பல சான்றோர்கள் காஞ்சியில் பிறந்து வாழ்ந்தவர்கள். காஞ்சி காஞ்சி வந்து கல்வியில் சிறந்த நகரம்னு சொல்லுவாங்க. காஞ்சி கோயில்களோட நகரம், கல்வியில் சிறந்த நகரம், அப்புறம் வந்து ஏரிகளின் மாவட்டம், நீர் மேலாண்மைக்கு சிறந்த சிறந்த சான்றாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேரநாடு சேரநாடு எங்கெங்கே இருந்துச்சுன்னா வந்து கோவை மாவட்டம், நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரளா மாநில மாநிலத்தின் பகுதிகள். சேரநாடு எதுனா வந்து கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரளா மாநிலத்தின் பகுதிகள். சோழ நாடு எதுனா தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை. பாண்டி நாடு எதுனா அப்படியே சவுத்து நம்மளதுல மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள். தொண்டை நாடுனா வந்து அப்படியே நம்மளது அப்படியே நார்த்து சைடு வந்துடும். காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி மட்டும். இதோட தமிழ் என்னது தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் லெசனோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் புக் பேக் கொஷின் பார்க்க போகிறோம். ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கு பழமையான நாகரிகத்தின் நகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா ஈராக். அது வந்து எத்தனை மெசபடோமியா நாகரிகம் தான் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இந்த மெசபடோமியா நாகரிகம் வந்து ஈராக் சைடு இருக்குது. அதனால் ஆப்ஷன் ஏ தான் ரைட்டு. இவற்றில் எது தமிழக நகரம்? ஈராக்கா? ஈராக் இல்லை, ஈராக் வந்து மெசபடோமியா நாகரிகத்தோடு சேர்ந்தது. ஹரப்பா இல்லை, மொகஞ்சதாரோ இல்லை, காஞ்சிபுரம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. வங்காள விரிகுடாவுடன் தொடர்பில்லாத நகரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. வங்காள விரிகுடாவுடன் தொடர்பில்லாத நகரம் எதுனா வந்து மதுரை. மதுரை தான் வந்து வங்காள விரிகுடாவோட தொடர்பில்லாத நகரம். தமிழர் தமிழ் தமிழர்களின் நீர் மேலாண்மை விளக்குவது எது எதுன்னு கேட்டாங்கன்னா வந்து காஞ்சிபுரம் ஏரிகள். எல்லாம் கல்லணையும் நீர் மேலாண்மை தான், காஞ்சிபுரம் ஏரிகளும் கரெக்டு தான், காவிரி ஏரி கரெக்டு தான். விளக்குவதுனா இது மூணுமே கரெக்டு தான், மூணுமே சரிதான். மெயினாக காவிரி ஏரி வராது, நம்ம இதில் வந்து கல்லணை, காஞ்சிபுரம் ஏரிகள், இது ரெண்டு, இது அது ரெண்டுமே ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பின்வருவனவற்றில் எது தொன்மையான நகரம் அல்லன்னு கேட்டாங்கன்னா சென்னை, மதுரை, காஞ்சிபுரம், பூம்புகார் மூணுமே தொன்மையான நகரம் தான். கீழடி அகழ்வாய்வு அகழ்வாய்வுகளுடன் தொடர்புடைய நகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா கீழடினாலே நம்ம மதுரை ஞாபகம் வந்துடணும். கூற்றுக்கான காரணத்தை ஆராய்ந்து சரியான விடையை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. பூம்புகார் நகரத்திலிருந்து அண்டை நாடுகளுக்கு ஏற்றுமதியும் இறக்குமதியும் நடைபெற்றது. வங்காள விரிகுடா கடலை போக்குவரத்திற்கு ஏதுவாக அமைந்ததால் அண்டைய நாடுகளுடன் வணிகம் சிறப்பு சிறப்புற்றிருந்தது. இந்த கூற்றும் க சரிதான், வந்து காரணமும் சரிதான். திருநாவுக்கரசர் கல்வியில் கரையில என குறிப்பிட்ட நகரம் காஞ்சிபுரம், கரெக்டு தான். இந்தியாவின் ஏழு புனித தலங்களுள் ஒன்று என யுவான் சுவாங் குறிப்பிட்டது காஞ்சிபுரம், கரெக்டு தான். இந்த ஃபஸ்ட்டு கூற்று இது ரெண்டுமே ரைட்டு தான், ஆனால் கூற்று கரெக்டு, அதுக்கான காரணம் வந்து தப்பு. நகரங்களுள் சிறந்தது காஞ்சிபுரம் என காளிதாசர் குறிப்பிட்டுள்ளார், அது கரெக்டு தான். ஆனால் வந்து அந்த ஆ வந்து ராங்கு. அனைத்து இது மூணுமே பாயிண்ட்ஸ் ரைட்டு. இதில் கூற்று காரணம் கேட்கல, அனைத்தும் சரிதான், ஆன்சர் டி. சரியான தொடரை கண்டறிக. நாலங்காடி என்பது இரவு நேர கடை, நாலங்காடின்றது பகல் நேர கடை, அல்லங்காடி என்பது இரவு நேர கடை. ரோமானிய நாட்டு நாணயம் தயாரித்த தொழிற்சாலை இருந்தது வந்து பூம்புகார். ரோமானிய நாட்டு நாணயம் தயாரித்த தொழிற்சாலை எங்கிருந்ததுன்னா மதுரையில். கொற்கை அருகில் உள்ள உவரியில் இருந்து முத்து வந்து இறக்குமதி செய்யப்பட்டதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. தவறான தொடரை கண்டறிக. மெகஸ்தனிஸ் தன்னுடைய பயண குறிப்புகளில் மெ மதுரையை பற்றி குறிப்பிட்டுள்ளார். மெகஸ்தனிஸ் தன்னுடைய பயண குறிப்புகளில் மதுரையை பற்றி குறிப்பிட்டுள்ளார். இது வந்து ரைட்டு. யுவான் சாங் தமிழ்நாட்டு நகரமான காஞ்சிபுரத்திற்கு வந்தார். இதுவும் கரெக்டு தான். கோவலனும் கண்ணகியும் எங்கே வாழ்ந்தாங்கன்னா வந்து பூம்புகாரில் வாழ்ந்தார். பூ வாழ்ந்த வாழ்ந்தது கரெக்டு தான். பூம்புகாரில் பிறந்து மதுரைக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈராக் நகரம் பட்டினப்பாலையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈ தான் தப்பு. அது நீ பட்டினப்பாலையில் வந்து ஈராக் நகரத்தை பற்றி மெசபடோனா மெசபடோமியா நாகரிகத்தை பற்றி எதுவுமே சொல்லலை. அப்போ என்னது பூம்புகார் பற்றி தான் சொல்லியிருக்காங்க. சரியான இணையை கண்டறிக. கூடல் கூடல் நகர் பூம்புகார் தப்பு. தூங்கா நகரம் மதுரை, கல்வி நகரம் காஞ்சிபுரம், கோயில் நகரம் காஞ்சிபுரம். டி தான் கரெக்டு. தவறான இணையை கண்டறிக.
இதுக்கு வந்து கீழ்கடல் அகில் தான் ஆன்சர். கைலாசநாதர் ஆலயத்தை கட்டியவர் யாருன்னா வந்து ராஜசிம்மன். கோயில் நகரம் என அழைக்கப்படுவது எதுனா வந்து காஞ்சிபுரம். மாசாத்துவன் எனும் பெயர் தரும் பொ- பொருள்னா வந்து மாசாத்துவன்னா வந்து பெரும் வணிகன் என்று பொருள். இதோட chanvika த தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் லெசனோட கொஷின் வித் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து கொஷின் வித் ஆன்சர் மாடலில் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் வீடியோ வரும். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. chanvika academy subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.